நம்ம சாப்பிட்ற உணவுகளில் சத்தான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது மிகவும் அவசியமான ஒன்று. இதை பற்றின விழிப்புணர்வும் அவசியம். உணவு பொ பொட்டலங்களில் சத்து பட்டியலை சோதித்த பிறகு அந்த உணவை சாப்பிட்றது மிக மிக அவசியமானது. ஏன்னா சில பேருக்கு சில உணவுகள் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அவற்றில் ஒன்று தான் குளூட்டன் கலந்த உணவுகள். இந்த குளூட்டனை எதிலிருந்து தயாராகுது, இதோட சத்துக்கள் என்னென்ன இருக்குதுங்கிறத சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். Gluten என்பது ஒரு வகையான புரதம் தான், அதாவது புரோட்டீன் ஃபுட். இது வந்து மிகுந்த பசைத்தன்மை கொண்டது. இது பார்லி, கோதுமை போன்ற தானியங்கள்ல அதிக அளவு காணப்படுது. இது அதிக ஒட்டும் தன்மையும் ரொம்ப மிருதுவான சாஃப்ட்னஸாகவும் ரப்பர் போல இழுத்தா எளிதாக நீளக்கூடிய தன்மைகளை கொண்டிருக்குது. இதனால தான் பிரெட்டு, பிஸ்கெட்டு, ரஸ்க்கு போன்ற பேக்கரி உணவு வகைகளில் அதிகமாக இதை யூஸ் பண்றாங்க. இந்த குளூட்டனை எல்லோரும் தவிர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. சீலியாக் போன்ற இரைப்பை குடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புள்ளவர்கள் குளூட்டன் உணவுகளை தவிர்க்கணும். வயதானவர்கள், ஜீரண குறைபாடு உள்ளவர்களும் இந்த உணவுகளை குறைச்சு குளூட்டன் ஃப்ரீ உணவுகளை சாப்பிடலாம். மற்றவர்கள் குளூட்டன் உணவுகளை சாப்பிடலாம். அதாவது நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுல குளூட்டன் இருக்கிற உணவுகள் என்னன்னா கோதுமை, barley, oats, bread, biscuit, rusk, சேமியா, மைதா, கஞ்சி மாவு போன்றவற்றில் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இதே குளூட்டன் ஃப்ரீ உணவுகள்னா கம்பு மாவு, மக்காச்சோள மாவு, பலா மாவு, அரிசி மாவு போன்றவற்றில் தோசை இல்லைன்னா சப்பாத்தி செஞ்சு சாப்பிடலாம். மேலும் பழங்கள், காய்கறிகள், முட்டை, பால், பால் சார்ந்த உணவுகளான தயிர், வெண்ணெய், நெய், அரிசி உணவுகள், மக்காச்சோளம், அசைவ உணவுகள், திணை வகைகளில் குளூட்டன் இருப்பதில்லை. அதனால குளூட்டனை தவிர்க்கிறவங்க பழங்கள், காய்கறிகள், அசைவ உணவுகளை அதிகமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச உணவு எதுங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தகவலோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.